Welcome to moshi's kiladi kitchen. வீடே மணக்கிற மாதிரி கம கமன்னு டேஸ்டியான காளான் பிரியாணி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த டேஸ்டியான காளான் பிரியாணியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு பிரியாணி இலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது கூடவே ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ஸ்கிப் பண்ண வேண்டாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை, கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்ததும் இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தயிர் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளான் இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அரிசி வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி இந்த மாதிரி சலசலன்னு கொதிச்சு வந்ததும் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசியை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு அந்த அரிசியை மட்டும் இதில் சேர்த்துருக்கேங்க. நான் எடுத்திருக்க அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் இருக்குங்க. காளானும் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டியிலே எடுத்திங்கன்னா தான் பிரியாணியோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. காளானும் அரிசியும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வந்ததும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வந்துருச்சு. இதில் அரை எலுமிச்சை பழத்தோட சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லியில சேர்த்துட்டு வாசனைக்கு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த மாதிரி நெய் சேர்த்து பண்ணும்போது பிரியாணி நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ மூடி போட்டுட்டு அந்த ஹோலை வந்து ஒரு கிராம்பு வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு இருபது நிமிஷம் தம் போட்டுக்கலாங்க. இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. ஒரு தடவை இந்த பிரியாணியை நல்லா கலந்து விட்டுருங்க. கரண்டி வச்சு ரொம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்ட வேண்டாங்க, லைட்டாக கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. சாதமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக அட்டகாசமாக வந்திருக்குங்க. எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கணும்னு நான் காட்டியிருக்கேன். நான் சொன்ன அளவுகளில் இந்த காளான் பிரியாணியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த காளான் பிரியாணி ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.